தமிழ் கூடும் நல்லுலகிற்கு தமிழ் சிந்தனை பேரவையின் இனிய வந்தனம். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் அரசு கல்வியியல் கல்லூரி மாணவர்களை கொண்டு தொடர் நிகழ்ச்சியாக மாதம் ஒரு முறை தமிழ் சமுதாயம் போதை இல்லாத தெளிவான சீரான சிறப்பான சமுதாயமாக விளங்கிட போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணியை முன்னெடுத்துச் செல்கின்றோம். நாம் நன்றாக இருந்தால் மட்டும் போதாது, நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்ற உன்னத நோக்கில் மரக்கன்றுகள் நடுதல், சுற்றுப்புற சூழலை பேணி பாதுகாத்தல், தமிழ் உச்சரிப்பை மேம்படுத்துதல், தமிழர்கள் உலகின் மூத்த குடிமக்கள், உலகின் மூத்த மொழி தமிழ் மொழி, தமிழ் வாழ்வியல் வழிமுறைகளை எண்ணற்ற பாக்கள் மூலமாக புராணம், இதிகாசம், இறைமறுப்பு கொள்கை, எந்த சித்தாந்தத்தில் எடுத்தாலும் மனிதன் மேன்மையாக வாழ வேண்டும் என்ற உன்னத நோக்கில் முன்னோர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். அதை முறையே பதினெண் கீழ்கணக்கு, பதினெண் மேற்கணக்கு, பத்து பாட்டு, எட்டு தொகை என்றெல்லாம் நமக்கு வழங்கியிருக்கின்றார்கள். அதன் வழி நாம் ஒழுகி நாமும் நமது குடும்பமும் நம்மை சுற்றியுள்ள இந்த சமுதாயமும் மேன்மையுடன் திகழ போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணியில் பங்கெடுத்துக் கொண்ட உங்கள் அத்தனை பேருக்கும் தமிழ் சிந்தனை பேரவை சார்பாகவும் குமாரபாளையம் ஜவுளி உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் சார்பாகவும் தமிழ்நாடு அரசு காவல்துறை குமாரபாளையத்தின் சார்பாகவும் வருக வருக என அன்போடு வரவேற்று பலத்த கரவொலி எழுப்பி இந்த அரங்கத்தை அமர செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இப்பொழுது நான் கூறுகின்ற வாசகத்தை நீங்கள் அனைவரும் ஒருமித்த குரலுடன் அதிக ஒலி எழுப்பி கோஷமிட கேட்டுக்கொள்கின்றேன். போதையின் பாதை அறிவின் பாதை, அறிவின் பாதை அவசியம் தேவை. போதை வழி செல்வோர் பேதையாவார், நல்வழி செல்வோர் மேதையாவார். போதை மயக்கம் வாழ்வை முடக்கும். போதை பழக்கம் வாழ்வை பாழாக்கும். போதையை தவிர்ப்போம், அன்பை விதைப்போம். போதையை ஒழிப்போம், மேதையாய் திகழ்வோம். போதையில் பயணம், பாதையில் மரணம். தேடாதே தேடாதே, போதையை தேடாதே. விழாதே விழாதே, போதையில் விழாதே. அன்பர்களே, கோஷம் எழுப்பும் போது நிறைய மாணவ மாணவியர்கள் நீங்கள் வந்து உங்களுக்கு ழகர உச்சரிப்பு சரியாக வரவில்லை. அடியேனின் ஒரு அன்பான வேண்டுகோள் என்னவென்றால், தயவு செய்து ஒரு நாள் அவகாசம் எடுத்துக்கொண்டு நீங்கள் ழகர, தமிழுக்கு தனித்த அடையாளமாக விளங்குவது ழகரம். இந்தியில் எடுத்தீங்கன்னா ழா கிடையாது. தமிழ்ல மட்டுமே மூன்று லகரம் உண்டு. பொது லகரம், பலம் சேர்க்கக்கூடிய, சொல்லுங்க, இன்னொரு லகரம், குண்டு லகரம், சிறப்பு ழகரம். தமிழில் அந்த சிறப்பு ழகரம் உண்டு. நிறைய பேருக்கு அந்த தமிழ் உச்சரிப்பு வரல. எங்களோட கோரிக்கையை கேட்கிறோம். அதே மாதிரி ஏன் இதை சொல்றோம் அப்படின்னா, ஒவ்வொரு வருடமும் அரசு பள்ளிகளில் பயிலக்கூடிய மாணவர்கள் யாரெல்லாம் அந்த பள்ளியில் தமிழில் முதல் மதிப்பெண் பெறுகிறார்களோ அவர்களுக்கு தமிழ் சிந்தனை பேரவை மூலமாக தமிழ் சுடர் என்னும் விருதை நாங்கள் நாமக்கல், ஈரோடு, சேலம், திருச்சி மாவட்டத்தில் வழங்கி கொண்டு வருகின்றோம். இதற்குமே கரவொலி கொடுக்கணும். வருங்காலத்தில் இந்த எங்க வீடு எங்க இருக்குன்னு கேட்டா ரைட் எடுத்து லெஃப்ட் எடுத்து you turn போட்டு ஸ்ட்ரைட்டா போனேன். இது என்ன ஒரு மொழி, இது எங்க இருந்து வந்தது? நம்மளுடைய தாய்மொழியை சிதைத்ததன் காரணமாக, நாம் சீராக பேசுவதை மறந்ததன் காரணமாக புதுசா நாம வந்து தங்கிலீஷ்னு ஒண்ணு பேசிட்டு இருக்கோம். நீங்க எத்தனை மொழி வேணாலும் கத்துக்கங்க, அதை பத்தி இல்ல. ஒவ்வொரு மொழி நாம் கற்றுக்கொள்ளும் போது ஒரு புதிய மனிதனாக நாம் உருவெடுக்கிறோம் என்பதில் எவ்வித ஐயப்பாடும் இல்லை. நீங்க ஹிந்தி கத்துக்கிட்டா இந்த பாரத தேசம் முழுவதும் பயணப்படலாம். ஆங்கிலம் புலமையுடன் இருந்தால் நீங்க உலகத்துல எங்க வேணாலும் பயணிக்கலாம். ஆனால் நம்முடைய வேர் எது, நம்மளுடைய அடையாளம் எது? தமிழ். எனவே தமிழ் உச்சரிப்பை நீங்க வந்து தனித்துவத்தோட சிறப்போட உச்சரித்தால் சமுதாயத்துல வந்து நீங்க ஒரு மேதையாக அடையாளம் காணப்படுவீர்கள் என்பதுதான் திண்ணம். இதுல ஏதாவது ஐயம் இருக்கா உங்களுக்கு?
தயவு செஞ்சு ஏன் இதை சொல்றேன்னா, நானே வந்து தமிழ் உச்சரிப்பை வந்து என்னோட இருபத்தி நான்காம் வயதுல தான் சரியா உச்சரிக்க பழகினேன். அதுவும் தமிழர்கள் மூலமா இல்லை, பணி நிமித்தமா நான் கேரளா கண்ணூர்ல ஜவுளித்துறையில இயங்கி கொண்டிருக்கும் போது இதே மாதிரி ஒரு இடத்துல அங்க நான் டீம் லீடரா இருந்தேன். ஐஎஸ்ஓ இதுல நான் ப்ராஜெக்ட் மேனேஜர். அப்ப பேசும்போது சரியான உச்சரிப்பு வரல. வழி அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா வழி அப்படின்னு சொல்லிட்டேன். வழியிலேயே மூணு இருக்கு. வழி அப்படின்னா குத்துனா வலிக்கிறது, அது வேற, குண்டுல அர்த்தம். இன்னொன்னு வழி அப்படின்னா நம்ம தமிழ்ல வந்து அது வளிமண்டலத்தை குறிக்கக்கூடியது. சிறப்பு இலக்கணத்தை சொல்லும் போது வழி அப்படின்னா பாதையை குறிக்கக்கூடியது. ஆனா மலையாளத்துல வந்து வழிக்கு வந்து வழின்னு சொல்லிட்டா தசவாயுக்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதுல அபான வாயுவை குறிப்பிடக்கூடியது. அப்ப அந்த சபையே வந்து ஒரு நகைச்சுவை அரங்கம் மாதிரி எங்களை எல்லாரும் கிண்டல் கேலி பண்ணாங்க. ஓர் இரவு ஒரு கோப்பை குடிநீரை எடுத்து தொண்டையில் இருத்தி அழா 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 அழான்னு சொல்லி என்னை நானே மெருகேற்றி கொண்டு அடுத்த நாள் அதை சரியாக நான் உச்சரித்தேன். என்னால் முடியும் போது உங்களால தமிழ் உச்சரிப்பை நாம் சரியாக பேசுவது தமிழர்களின் நமது தனித்துவ அடையாளம், தார்மீக உரிமை, கடமையும் கூட இல்லைங்களா? அதே மாதிரி என்ன படித்திருந்தாலும், மெத்த படித்த மேதையாக இருந்தாலும் போதையின் பாதையில் செல்லும் போது என்ன சொல்லுவாங்க? ரொம்ப கீழ்த்தரமா தான் பார்ப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினான்கு அரசு தேர்தல் நடந்தப்ப நானும் வந்து ஒரு கண்காணிப்பாளராக போயிருந்தேன். அப்ப ஒரு கல்லூரி பேராசிரியர், பார்க்கறதுக்கு என்ன மாதிரியே உயரம், நல்ல பர்சனாலிட்டி அவர். கல்லூரி பெயரையோ அவருடைய பெயரையோ நான் குறிப்பிட விரும்பல. ஒரு மணி நேரம் தான் அவர் நல்லா இருந்தார். அப்புறமேல அவருக்கு கை நடுங்குது, உடம்பு நடுங்குது, கெஞ்சுறாரு, எனக்கு முடியல, நான் மயங்கி விழுந்துருவேன், எனக்கு எப்படியாவது இது இருந்தாதான் முடியும். ஏகப்பட்ட வந்து பிரச்சனையாச்சு. அப்ப அவ்வளவு படித்திருந்தும் ஒரு பேராசிரியராக இருந்தும் அவர்னால வந்து தன்னுடைய பணியை சிறப்பாக செயல்படுத்த முடியல. அங்க பணியில் இருந்தவர்கள் மட்டுமல்ல, வாக்கு செலுத்த வந்த வாக்காளர்கள் கூட முகம் சுளித்து விட்டு இறக்கப்பட்டு கோபப்பட்டு அச்சப்பட்டு போன அந்த சம்பவம் இன்றும் பசுமரத்தாணி போல நெஞ்சில் பதிந்திருக்கின்றது. அது வலியாகத்தான் இருக்கிறது, வேதனையாகத்தான் இருக்கிறது, மகிழ்ச்சியாக இல்லை. நீங்க ஏன் உங்க மூலமா நாங்க இந்த நிகழ்ச்சியை முன்னெடுத்து போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப குடிச்சிட்டு இருக்கிறவங்க கெட்டு போனவங்க புதுசா அப்படியே நூறு சதவீதம் மாற்ற முடியாது. இப்ப நாங்க ஒவ்வொரு பண்ணும் போதும் எங்களை பார்த்து கிண்டல் கேலி பண்றவங்க இருக்கதான் செய்யறாங்க. ஆனா அதையெல்லாம் நாங்க பொருட்படுத்துறதில்ல. நாங்க யாருக்கும் கெட்டது செய்யல, கெட்டதை சொல்லல. வருங்கால சமுதாயம் இப்ப கெட்டு போனதை விட்டுருவோம். இப்போ நீங்க தானே வருங்கால சமுதாயம், உங்களை நீங்களே மாத்திக்க முடியும். ஏன்னா நீ தொழில்நுட்பம் இருக்கு, இந்த கைபேசி மூலமா நீங்க உலகத்தையே உங்க கைக்கு கொண்டு வந்து உங்களுக்கு வேணுங்கிற விஷயத்தை பார்க்கலாம். அதன் மூலமா நல்ல விஷயத்தை தேடுங்க. பயணத்தின் போது எப்போதுமே வந்து நீங்க போன் பேசிட்டு இந்த பாட்டு கேட்டுட்டு போகாதீங்க. ஒவ்வொரு பயணத்தின் போதும் எண்பது டெசிபல் தான் கேட்கலாம், தெரியுமில்ல? அது அதுக்கு மேல போது நம்மளுடைய செவிப்பறை பாதிக்கப்படும். அது மட்டும் இல்ல, உங்களோட அந்தரங்க விஷயம் தேவையில்லாம மற்றவங்களுக்கு தெரிய வரும். மற்றவங்களோட உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து நீங்க பேருந்து இல்ல எதுல பயணம் மேற்கொண்டாலும் டெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய எழுத்துப்பூர்வமா இருக்க வாசிக்கிற பழக்கத்தை நீங்க மேற்கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறது எங்க தமிழ் சிந்தனை பேரவையோட ஒரு வேண்டுகோளா நான் இங்க வைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு வந்து வாசித்தல் அப்படிங்கறது வந்து காணாம போன மாதிரி இருக்கு. எங்க காலத்துல வந்து வாசித்தல் வந்து சுவாசித்தல் மாதிரி நாங்க நினைச்சோம். நாங்க ஒண்ணு ஆறு கிணறு இந்த மாதிரி நீச்சல் அடிக்க போவோம், இல்லைன்னா நூலகத்தை தேடி வாசிக்க போவோம். இப்ப என்னுடைய வீட்டுல எடுத்தீங்கன்னா வந்திருக்காங்க தெரியும், ஒரு எட்நூத்தி பத்து புத்தகமோ என்னமோ வச்சிருக்கேன். நான் படித்தது ஜவுளி தொழில்நுட்பம், அது மட்டும் இல்ல சைக்காலஜியும் படிச்சிருக்கேன். நிறைய விஷயங்களை நான் தேடி தேடி படிச்சுட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு அரசு புத்தக கண்காட்சிக்கும் போய் குறைந்தது ஐயாயிரத்துல இருந்து பத்தாயிரம் வரைக்கும் நான் வாங்கி படிச்சிருக்கேன். என்ன நான் வந்து வாசித்தல் மூலமாக என்னை நான் வந்து புதுப்பிச்சுட்டு இருக்கேன். அதே மாதிரி நீங்க தேடி தேடி உங்களுக்கு தேவையான நல்ல விஷயத்தை தேடி படிங்க. அதுவும் நீங்க வந்து படிக்கிற நீங்க உங்களோட வச்சுக்கிறவங்க இல்ல, நீங்க எல்லாருமே கல்வியியல் மாணவர்கள் நீங்க. அப்போ உங்களுக்கு தெரிந்த அறிவை வந்து நீங்க எல்லாருக்குமே அந்த உலகத்துக்கு கொடுக்கறதுக்கு தான் வந்திருக்கிறீங்க இல்லைங்களா? அப்போ என்னை விட நீங்க பன்மடங்கு படித்து கற்று கடைபிடித்து பிறருக்கு கற்பிக்க வேண்டியது உங்களுடைய தார்மீக உங்களுடைய தார்மீக அப்போ இதை நீங்க சிறப்பா முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்றும் இதன் வாயிலாக கேட்டுக்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு வந்து சொன்ன உடனே காவல்துறை ஆய்வாளர் உயர்திரு தவமணி ஐயா அவர்கள் இசைவு தெரிவித்து மாதேஸ்வரன் ஐயா அவர்களை இங்கே நமக்காக பாதுகாப்புக்காக வழிகாட்டுவதற்காக அனுப்பியிருக்காங்க. காவல் ஆய்வாளர் தவமணி ஐயாவுக்கும் காவல்துறை அவர்களுக்கும் உங்களுடைய பலத்த கரவொலி எழுப்பி நன்றி தெரிவிக்க கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த நிகழ்வுக்கு சொன்ன உடனே இசைவு தெரிவித்து இப்படி ஒரு அரங்கத்தை ஏற்பாடு செய்து உங்களுக்கெல்லாம் எலுமிச்சை பழ நாங்க வந்து எப்பவுமே தேநீர் குழம்பி கொடுப்பதில்லை. யாராவது ஒருத்தர் இது என்னன்னு இங்கிலீஷ்ல சொல்லுங்க. இப்ப நான் சொன்னேன் காஃபிக்கு என்ன தமிழ்ல? அவங்களுக்கு கரவொலி கொடுங்க. குழம்பு. நான் இது என்னுடைய முப்பத்தி ஆறாவது வயதுல சிதம்பரத்துல அந்த இளமையாக்கினார் கோவில் வளாகத்துல தான் பார்த்தேன். குழம்பியகம் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. என்னன்னு கேட்கும்போது அன்னைக்கு தான் எனக்கே தெரியும். கற்றுக்கொள்வதற்கு எல்லை இல்லை, வயது ஒரு பொருட்டில்லை. உங்ககிட்ட இருந்து சமுதாயத்தில் ஒரு நபராக அடியேனும் காத்திருக்கின்றேன். நான் மெத்த படித்த மேதையோ எனக்கு எல்லாம் தெரிந்த ஒரு நிலைப்பாடோ எனக்கு இல்லை. கடைசி வரைக்குமே வந்து கற்றுக்கொள்வதற்கு நம்ம எல்லாருமே தயாராக இருக்க வேண்டும். கற்றுக்கொண்டதை கடைபிடிக்கணும். கடைபிடித்ததை கசடர பிறருக்கு சொல்லணும். அதுதான் திருக்குறள்ல சொல்றது, கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
அதே மாதிரி நாலடியார்ல ஒரு நாலே வார்த்தை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அல்ல, மன்னிக்கணும், நான்மணிக்கடிகைகள். எல்லற்க கொல்லற்க கூறற்க சீரற்க. எல்லற்கனா என்ன? சரி சொல், நான் சொல்றேன். கொல்லற்கனா கொள் என்று சொல்லல, கொல்லற்க பொது லக்கணம் தான் கொல்லற்க. அடுத்தது கூறற்க, அடுத்தது சீரற்க. சரி, எல்லற்கனா எள்ளி நகையாடாதே, எளியவர்களை பார்த்தும் ஏகடியம் செய்யாதே, கிண்டல் கேலி பண்ணி அவங்க மனதை புண்படுத்தாதே அப்படிங்கிறது தான் இதுல உள்ள சித்தாந்தம். அதனாலதான் இந்த பேரணி வரும்போது எக்காரணத்தை கொண்டு நீங்க சிரிக்காதீங்க. இந்த பத்து மணியில இருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் கோபத்தை வந்து மனதுல நிறுத்தி இந்த பேரணியை முன்னெடுத்து போங்க. அதுக்கப்புறம் நீங்க பன்மடங்கு சேர்த்து சிரிச்சீங்கன்னு சொன்னேன். ஏன்னா நம்ம நடக்கிறதே வந்து போதை ஒழிப்பு பேரணி, இதுல நம்ம சிரிச்சோம்னா நம்மளை பல மாதிரி கிண்டல் பண்ணுவாங்க. நம்மளை வந்து ஒரு கிண்டல் பொருளா வந்து சமுதாயத்தில் நம்ம எப்பவுமே அடையாளம் காட்டக்கூடாது. அதே மாதிரி ரெண்டாவது என்ன சொன்னேன்? முதல்ல எல்லாருக்கும் சொன்னேன், ரெண்டாவது கூறற்க. அதாவது கூற வேண்டிய இடத்தில் கூற வேண்டிய அன்பர்களிடம் கூற வேண்டிய முறையில் கூற வேண்டும். அதாவது சொல்றத சொல்ல வேண்டிய இடத்துல, இடம் பொருள் ஏவல்னு சொல்றோம். இப்ப இந்த இடத்துல இப்படி பேசுறோம். ஒரு சந்தைக்கு போய் காய்கறி வாங்கும்போது இப்படி பேசினா நம்மள என்ன நினைப்பாங்க? நம்ம போல பேசுமா? அதனால இங்க பேசுறது அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம பேசணும். இது கூற இருக்க. அடுத்தது என்ன சொன்னேன்? எல்லற்க கொல்லற்க சீரற்க. கொல்லற்க அப்படின்னா ஒரு பணம் கிடைக்குது, பட்டம் கிடைக்குது, பதவி கிடைக்குது, ஆதாயம் கிடைக்குதுங்கிறதுக்காக தகுதியும் தரமும் இல்லாதவர்களிடமிருந்து எதையும் வாங்கக்கூடாது அப்படிங்கிறது தான் கொல்லற்க. அடுத்தது என்ன? சீரற்க. ஒரு சாதாரண ஒரு நாட்டு நடப்பு தெரியாத ஒரு பாமரன் வந்து ஒரு தவறு செஞ்சா சரி அதை நீ திருத்திக்கோன்னு தட்டி கொடுக்கணுமே ஒழிய நம்மளோட மொத்த கோபத்தையும் ஆத்திரத்தையும் அங்க வெளிப்படுத்தக்கூடாது. இதுதான். இது தனிப்பட்ட வாழ்க்கையிலும் பயன்படுத்தினா நீங்களும் பண்பட்ட மனிதர்களாக திகழ்வீர்கள் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. இறுதியா ஒரு கருத்து சொல்லி நிறைவு பண்ண விரும்புறேன். அதாவது பொது இடங்கள்ல வந்து நம்ம ஒரு அஞ்சு இடத்துல கையை பயன்படுத்தக்கூடாது நம்ம உடம்புல. எங்கெல்லாம் ஓட்டை இருக்கோ அங்க, அதாவது கண்ணை கசக்கிறது, காதுல வந்து இப்படி வைக்கிறது, குறிப்பா நிறைய பேர் இந்த வாயில அவரை வச்சுக்கிட்டே தான் சொல்றேன். கோபிராவ் தமிழ் சிந்தனை பேரவையோட மூத்த நிர்வாகி தான் அவரு. நான் இருந்தா மட்டும் அங்க பாருங்க அவர் எப்படி இருக்காரு, எந்திரிச்சு பாருங்க, பரவாயில்ல, அந்த மஞ்சள் சட்டை போட்டுருக்காரு பாருங்க. அவர் வந்து கையை கட்டிக்கிட்டு இருக்கிறாரு. ஏன்னா நான் இல்லைன்னா அவருக்கு தானா கை வந்துடும், கடிச்சு உள்ளே கொண்டு போயிடுவாரு. நான் சொல்லுவேன், அதை எடுத்து உங்க மூக்குல வச்சு மோந்து பாருங்க, தயவு செஞ்சு இந்த பழக்கத்தை. அதனால நகை கடிக்கிறவங்க தான் தயவு செஞ்சு விட்டுருங்க, உங்களுக்கு ஆபத்து கூட. அதே மாதிரி கண்ணு, மூக்கு, இது வாயில இந்த மாதிரிலாம் பொது இடத்துல வந்து இது நம்மளுடைய வீட்டின் கழிவறையில் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் குளிக்கும் போது. அன்பர்களே, போதையின் பாதையில் செல்லாதீர், போதை மயக்கம் இவ்வளவு தூரம் நான் ஒன்றரை மணி நேரம் கால் கடுக்க நடந்து கோஷம் போட்டு வந்தீங்க, சொல்ல மாட்டேங்கிறீங்களே. சொல்லுங்க ஒரு தடவை. போதையின் பாதை அழிவின் பாதை, அறிவின் பாதை போதை வழி செல்வோர் பேதையாவார், நல்வழி செல்வோர். நன்றி. இப்போ இந்த நிகழ்விற்கு குமாரபாளையம் ஜவுளி உற்பத்தியாளர் சங்கத்தின் தலைவர் உயர்திரு ஜி கே பிரபாகரன் ஐயா அவர்கள் தலைமை தாங்க, ஜவுளி உற்பத்தியாளர் சங்கத்தின் செயலாளர் வேலுமணி நாகராஜன், பொருளாளர் மாதேஸ்வரன் மற்றும் உங்கள் கல்லூரியின் முதல்வர் இந்த நிகழ்வை கொடியசைத்து துவங்கி இங்கே முன்னிலை வகித்துக் கொண்டு இருக்கின்றார். இவர்களுக்கு கரவொலி எழுப்பி உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இப்பொழுது தலைமை தாங்கும் உயர்திரு ஜி கே பிரபாகரன் ஐயா நம்மை வாழ்த்தி பேசுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
அன்பார்ந்த மாணவர்களே, மாணவிகளே, இந்த நிகழ்ச்சி போதை ஒழிப்பு பேரணி கடந்த ரெண்டு மூன்று மாதங்களில் ஒரு நான்கு முறை தமிழ் சிந்தனை பேரவை சார்பாக நடைபெற்றது. இது நம் பகுதிக்கு ஒரு முக்கியமான பேரணி, முக்கியமான ஒரு நிகழ்வு. காரணம், குமராபாளையத்துல தமிழ்நாடு முழுவதும் ஒரு பேர் இருக்கு, குமராபாளையத்துக்குன்னு ஒரு பேர். வந்தவர்களெல்லாம் வாழ வைக்கிற ஊர் இந்த ஊர். ஏன்னா இந்த ஊர்ல யாருக்குமே வந்து பூர்வீகம் இந்த ஊர் கிடையாது. இங்க குடியிருக்கிறவங்க யாருக்குமே இந்த ஊர் தான் பூர்வீகம்ங்கிறது கிடையாது. எல்லாமே பாத்தீங்கன்னா தாத்தன் காலத்துல, அப்பா காலத்துல, முப்பாட்டன் காலத்துல வேறு பகுதியிலிருந்து இங்க குடி வந்தவங்க தான். யாருக்குமே பூர்வீகம் கிடையாது. காரணம், இந்த ஊரு ஆற்றங்கரை. எப்பயுமே நீங்க சிந்து சிந்து சமவெளி நாகரிகத்தை பத்தி படிச்சிருப்பீங்க, அதுல சொல்லியிருப்பாங்க, ஆற்றங்கரை ஒரு நகரம் உருவாகும்னா ஆற்றங்கரை ஓரத்துல தான் நகரம் உருவாகும். ஒரு வள அதுதான் ஆற்றங்கரை ஓரத்துல தான் அந்த ஊருடைய வளர்ச்சி ஆரம்பிக்கும். அதே மாதிரிதான் குமராபாளையம் பகுதியில இந்த காவிரி கரையோரம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு தெருவு தான். ஒரு அறுபது எழுபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த தெரு, இந்த ரெண்டு தெருவு தான். அதுக்கு மேல ஊரே கிடையாது. இங்க இருக்கிற பஸ் ஸ்டாண்டே ஒரு முள்ளுக்காடு. பஸ் ஸ்டாண்டு, போலீஸ் ஸ்டேஷன், இப்ப இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன், இந்த பக்கத்தை தாண்டிட்டாவே எல்லாம் முள்ளுக்காடு, டவுன் கிடையாது. ஆனா இன்னைக்கு இதுதான் ஊர், மெயின் சிட்டியே இதுதான்.